அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது படித்ததில் பிடித்தது தமிழ் சிறுகதைகள். அதில் இன்று கேட்கப் போகும் சிறுகதை செல்லம்மாள். எழுதியவர் புதுமைப்பித்தன் அவர்கள். அன்று பிரமநாயகம் பிள்ளை அதிகாலையில் பழஞ்சோற்று மூட்டையுடன் நடைப்படியை தாண்டும் பொழுது செல்லம்மாளுக்கு எழுந்து நடமாட முடிந்தது. இரவு அவர் திரும்பும்போது திருப்தியுடன் சாப்பிட அவருக்கு பிரியமான காணத் துவையலும் ஒரு புளியிட்ட கறியும் வைக்கப் போவதாக சொல்லிவிட்டு கையில் உமிக்கரிசி சாம்பலுடன் புழைக்கடைக்குச் சென்றாள். இன்னைக்குத்தான் சித்து தலை தூக்கி நடமாடுதே, வீணா உடம்ப அலட்டிக்கிடாதே என்று நடைப்படியை தாண்டிய திரு பிள்ளை திரும்பி நின்று மனைவியை எச்சரித்துவிட்டு வெளிப்புறமாக கதவை இழுத்துச் சாத்தி ஒரு கையால் அதை சற்று பிடித்து சமன் செய்து நிலைக்கும் கதவுக்கும் இருந்த இடைவெளியில் விரலை விட்டு உள்தாழ்பாலை சமத்காரமாக போட்டார். பிறகு தாழ்பால் கொண்டியில் விழுந்துவிட்டதா என்பதை கதவை தள்ளி பார்த்துவிட்டு தெருவில் இறங்கி நடந்தார். அன்று வழிநெடுக அவரது மனசு கடைக்கார பிள்ளையின் மனப்பக்குவத்தையும் செல்லம்மாளின் அபிலாஷைகளையுமே சுற்றி சுற்றி வட்டமிட்டு வந்தது. செல்லம்மாள் பேச்சின் போக்கில், அதாவது முந்திய நாள் இரவு நெஞ்சுவலிக்கு ஒற்றடமிட்டு கொண்டிருக்கும் போது, வருகிற பொங்கலுக்கு வீட்டு அரிசி சாப்பிட வேணும், ஊருக்கு ஒருக்க போய் போட்டு வரலாம், வரும்போது நெல்லிக்காய் அடையும் ஒரு படி முறுக்க வத்தலும் எடுத்துக்கிட்டு வரணும் என்று சொல்லிவிட்டாள். பேச்சிலே வார்த்தைகள் மென்மையாகத்தான் இருந்தன. அதைவிட அவள் புலிப்பால் கொண்டு வரும்படி கேட்டிருக்கலாம், பிரம்ம வித்தை கற்று வரும்படி சொல்லியிருக்கலாம். அவை அவருக்கு எட்டா கனவாகப்பட்டிரா. அதற்கு என்ன, பார்த்து கொள்ளுவோமே, இன்னமும் புரட்டாசி கழியலையே, அதற்கு அப்புறமல்லவா பொங்கலை பற்றி நினைக்கணும் என்றார். அது சதிதான், இப்பமே சொன்னாத்தானே அவங்க ஒரு வழி பண்ணுவாக என்று அவகாச அவசியத்தை விளக்கினாள் செல்லம்மாள். அவக என்றது கடை முதலாளி பிள்ளையைத்தான். தீபாவளிக்கு உங்கபாடு கவலையில்லை, கடையிலிருந்து வரும். இந்த வருஷம் எனக்கு என்னவா என்று கேட்டாள். எதுவும் உனக்கு பிடித்தமானதா பார்த்து எடுத்து போட்டா போச்சு, முதல்ல நீ எழுந்து தலையை தூக்கி உட்காரு என்று சிரித்தார் பிரமநாயகம். வழிநெடுக அவளுக்கு என்னத்தை பற்று கணக்கில் எழுதிவிட்டு எடுத்து கொண்டு வருவது?
பழைய பாக்கியே தீரவில்லையே, நாம் மேலும் மேலும் கணக்கேற்றிக் கொண்டே போனால் அனுமதிப்பார்களா என்றெல்லாம் எண்ணமிட்டு கொண்டே நடந்தார். கடைக்குள் நுழைந்து சோற்றுப் பொட்டணத்தையும் மேல் வேட்டியையும் அவருடைய மூலையில் வைத்தார். என்னடே பிரமநாயகம், ஏன் இத்தனை நாளைய? யார் வந்து கடையை தெருப்பான்னு நினச்சிக்கிட்டே? வீட்டிலே எப்படி இருக்கு? சதி சதி, மேலே போய் அரை பீஸு 703 எடுத்துக்கிட்டு வா. கையோட வடக்கு மூலையிலே பனியங்கட்டு இருக்கு பாரு, அதையும் அப்படியே தூக்கியா என்ற முதலாளி ஆக்ஞை அவரை ஸ்தாபன இயக்கத்தில் இணைத்து விட்டது. ஒரு கஜம், அரை கஜன், பட்டு, பழுக்கா, சேலம், கொள்ளேகாலம், பாப்ளின், டுவில் என்றெல்லாம் பம்பரமாக வயிற்றுக் கடவுளுக்கு லட்சார்ச்சனை செய்து கொண்டிருந்தார் பிரமநாயகம் பிள்ளை. மாலை 9 மணிக்கு முதலாளி பிள்ளையவர்களிடம் தயங்கி தயங்கி தமது தேவையை எடுத்துச் சொல்லி மாதிரி காட்டுவதற்காக 3 சேலைகளை பதிவு செய்துவிட்டு மேல்வேட்டியில் முடிந்தவராக வீடு நோக்கி நடந்தார். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.